நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் சென்னை மத்திய மண்டலத்தைச் சேர்ந்த ஸ்ரீராம். நான் இப்போது பெங்களூரில் வசிக்கிறேன். இது ஒரு அழகான வாழ்க்கை, என் அன்பான அம்மா பகவான் கொடுத்த பரிசு. சில வாரங்களுக்கு முன்பு என் பெற்றோரை பார்த்துவிட்டு திருச்சியிலிருந்து சென்னைக்கு சென்று கொண்டிருந்தேன். நான் ஸ்ரீ அம்மா பகவானின் பஜனைகளை கேட்டுக்கொண்டும் மற்றும் பாடிக்கொண்டிருந்தேன். திடீரென்று ஸ்ரீ அம்மா பகவானின் பிரசன்னம் என்னை ஆட்கொண்டது. நான் ஒரு குழந்தையைப் போல சத்தமாக அழ ஆரம்பித்தேன். வாழ்க்கை மறுபரிசீலனை நடக்கத் தொடங்கியது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நவராத்திரி ஹோமத்தின் போது வாழ்க்கை மறுபரிசீலனை நடந்தது. ஆனால் அந்த நேரத்தில் நான் அதை என் தரப்பில் இருந்து பார்த்தேன். ஆனால் இந்த முறை நான் என் வாழ்க்கையை மற்றவர் தரப்பில் இருந்து பார்ப்பது நிகழ்ந்தது. என்னையே நான் அயோக்கியனாக ஒரு முட்டாள் போன்றவன் போல் பார்த்தேன். அது அனைத்தும் மற்றவர்களின் முடிவிலிருந்து தொடங்கியது. திடீரென்று வாழ்க்கை மறுபரிசீலனை நடந்த விதத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. சுயம் இந்த செயல்முறைக்கு உட்படுவதற்கு பதிலாக என் வாழ்க்கையில் எல்லா இடங்களிலும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளை பார்க்க ஆரம்பித்தேன். திடீரென்று நன்றி உணர்வு பாவம் வெளிப்பட்டது. வர்ணனை நின்றது. ஆனால் செயல்முறை தொடர்ந்தது. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருள் மட்டுமே இருந்தது. ஒரு கடல் போல பாய்ந்து உடலை மூழ்கடித்தது. செயல்முறையின் தீவிரம் பல மடங்கு அதிகரித்தது. புருஷோத்தம ஸ்ரீ அம்மா பகவானின் முன் இந்த செயல்முறை நடப்பதை நான் கண்டேன். ஸ்ரீ பகவானை என்னை தலை முதல் கால் வரை எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொண்டிருந்தேன். அந்த அருளை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. என் உடல் அருள் கடலில் மிகவும் ஆழமாக நனைந்திருந்தது. அந்த மிக ஆழமான நன்றி உணர்வு நிலையில் என் எஜமானர், என் இனிய அம்மா பகவான், என் பிரபு, நான் வருகிறேன் என்ற தங்க குரல் வந்தது. அவ்வளவுதான், எல்லாம் நின்றுவிட்டது. என் அழுகை திடீரென நின்றுவிட்டது. என்ன நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை. என் அறையை அடைந்த பிறகு செயல்முறை தொடர்ந்தது. என் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் ஸ்ரீ அம்மா பகவானின் அருளை மட்டுமே பார்த்தேன். திடீரென்று ஸ்ரீ அம்மா பகவான் உள்ளிருந்து, நீ சாதித்து விட்டாய் என்றார். எந்த எண்ணங்களோ அல்லது கருத்துக்களோ இல்லை. கடவுளின் இருப்பை உணர்ந்தேன். அதற்கு மேல் எதுவும் இல்லை. இது எனக்கு நடந்தது என்பதற்கான விளக்கமோ அல்லது கருத்து கூட இல்லை. இப்போது இதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் போது கூட அந்த உணர்வு இல்லை. கற்பனை செய்ய முடியாத ஒன்று நடந்திருப்பதை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் அது என்னவென்று என்னால் சொல்ல முடியவில்லை. அதை உணர இரண்டு நாட்கள் ஆனது. உள்ளே வெறுமை இருக்கிறது என்பதை உணர்ந்தேன். இது மிக மிக தெளிவாக உள்ளது.
எந்த வர்ணனையும் இல்லை, தேடலும் இல்லை, ஆலோசனையும் இல்லை, மாறுதலும் இல்லை, பயமும் இல்லை, குற்ற உணர்வும் இல்லை, பதட்டமும் இல்லை, மாற்றுவதற்கு எதுவும் இல்லை. எனக்கு இது நடந்ததாக வார்த்தைகளோ கருத்துகளோ இல்லை. வெளிப்புற விஷயங்களால் தொந்தரவுகள் இல்லை. மக்களை அவர்கள் இருப்பது போலவே அனுபவிப்பது, ஒவ்வொரு தருணத்தையும் அது வரும்போது அனுபவிப்பது. எதிர்பார்ப்பு இல்லை. என் குருவே, நீங்கள் எப்போதும் வாழ்க்கையின் ஓட்டத்தோடு இயந்து செல்லுங்கள், நகருங்கள் என்று கூறுவீர்கள். அது உண்மையாகிவிட்டது. ஸ்ரீ அம்மா பகவான் என் வாழ்க்கையில் முடிவெடுக்கிறார்கள் என்பது மிகவும் தெளிவாக உள்ளது. வாழ்க்கை ஈக்குவல் டு அருள் ஈக்குவல் டு என் கடவுள். வேறு என்ன தேவை? ஒருவர் எப்படி வெறுமையில் வாழ முடியும் என்று யோசிக்கிறேன். இதுதான் இறுதியானது. என் குருவின் அருளில் மிதப்பது. மாயம் செய்பவர் என் குருவே, என் பிரபு, சர்வேஸ்வரா, கர்ம விமோசனா, பாப விமோசனா, சாப விமோசனா, உங்கள் கருணையால் மட்டுமே அனைத்தும் நிகழ்கின்றது. என்ன ஒரு அற்புதமான கடவுள்! பகவானை எப்படி விவரிப்பது? வர்ணிக்க அற்புதமான வார்த்தைகளே இல்லை. என் இறைவனுக்கு அனந்த கோடான கோடி நமஸ்காரங்கள். என் உள்ளத்தில் வசிப்பவர் என் இனிய அன்பான ஸ்ரீ அம்மா பகவான் கி ஜெய். வாழ்க்கையே அனுக்கிரகம், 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 அற்புதம், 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 ஆனந்தம், ஆனந்தம், ஆனந்தம்.